எல்லாம் வல்ல இயேசுவே, இந்த நல்ல நேரத்திலும் கடவுளே குழந்தை செல்வத்திற்காக கடவுளே இதோ போராடி ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு கடவுளே மனைவிமார்களையும் உம்முடைய கரங்களிலே நான் ஒப்படைக்கிறேன் ராஜாவே. கடவுளே நீரே ஒவ்வொருவரோடும் கூட இருந்து கடவுளே அவர்களுக்கு தேவையான பெலனையும் நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் கொடுத்து கடவுளே உம்மால் ஆகாத காரியம் எதுவும் இல்லை என்று அவர்கள் முழு மனதுடன் நம்பும்படியான பாக்கியத்தை நீர் கொடுங்கப்பா. கடவுளே தயவு செய்து கடவுளே அவர்களுடைய வயிற்றிலே கடவுளே நீர் குழந்தை செல்வத்தை வைங்க ராஜாவே. தயவு செய்து கடவுளே எத்தனை வருட ஏமாற்றங்களாக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் கடவுளே அவர்கள் ஏமாற்றம் அடைந்திருந்தாலும் சரி, கடவுளே இனி அவர்கள் ஏமாறப் போவதில்லை அப்பா. கடவுளே தயவு செய்து கடவுளே அவர்களோடு நீர் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிங்க ராஜாவே. எப்படியாவது கடவுளே அவர்களுக்கு நீர் குழந்தை பாக்கியத்தை கடவுளே இந்த மாதத்திலே நீர் கொடுக்க போகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. கடவுளே இதோ சீக்கிரத்திலே கடவுளே அவர்கள் கர்ப்பவதியாக கடவுளே உம்மை துதிக்கும்படியான பாக்கியத்தை கடவுளே நீர் அவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்து வழி நடத்துங்கப்பா. தயவு செய்து சுவாமி என்ன விதமான பிரச்சனைகள் அவர்களுடைய உடலிலே இருந்தாலும் கடவுளே அத்தனையும் கடவுளே நீக்கி போட்டு கடவுளே உம்மால் முடியாத காரியம் எதுவும் இல்லை என்றவர்கள் நம்பட்டும் சுவாமி, அவர்கள் விசுவாசிக்கட்டும் அப்பா. மருத்துவர்களை அல்ல கடவுளே, உற்றார் உறவின உறவினர்களை அல்ல கடவுளே, உம்மையே சார்ந்து கடவுளே நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம் ராஜாவே. கடவுளே நீர் அற்புதத்தை செய்வீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. கடவுளே கர்ப்பத்தின் கனியை தொட்டு நீர் ஆசீர்வதிங்க ராஜாவே. இயேசுவின் கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே எடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.